ஒரு ரிட்டையர்டு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்து எக்ஸ்பர்ட்டாக போட்டு முதல் ரீசர்ச் வந்து ஒரு மரம் நட்டுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், அந்த பிட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அரௌண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அதுக்கு செலவாகுதுன்னா அது ஒரு மரம் நட்டுறதுக்கு ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸாக எப்படி அதை ரெடியூஸ் பண்ணணும். தீம் வேஸ்ட் இப்போ இங்கே பார்த்தோன்னா கார்பன் செக்வெஸ்டரிங் ஹையஸ்ட்டாக பண்ணக்கூடிய, ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வகை வந்து பேம்பு. அப்படியே நம்ம சோலார் பார்க், இதெல்லாம் வர காலத்தில் இதோட முக்கியத்துவம் இன்னும் மீண்டும் மீண்டும் it it will definitely go on. Tiruppur மாநகராட்சி அறிவியல் பூங்கா பொதுமக்களுக்கு அர்ப்பணிப்பு விழா மற்றும் வனத்துக்குள் திருப்பூர் ஒன்பதாம் ஆண்டு நிறைவு விழாவுக்கு தலைமையேற்று வந்துள்ள திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு மேயர் அவர்களுக்கும், திருப்பூர் மாநகராட்சி ஆணையர், இந்த ஊராட்சி தலைவர் மற்றும் இருக்க வருகை தந்துள்ள அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், இந்த மேடையில் இருக்கிற அனைத்து நம்ம சிஎஸ்ஆர் பிரைவேட் கம்பெனிஸ் தலைவர்கள் மற்றும் பல்வேறு என்ஜிஓஸ் தலைவர்கள், போன ஒரு மூணு ஆண்டில் இங்கே ஒரு ரெண்டு வருஷமாக இருந்தாலும் கோயம்புத்தூர்ல ஒரு வருஷமாக இருந்தாலும் எல்லாரும் தொடர்ந்து வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அது பிரித்து பார்க்க முடியல. திருப்பூரில் என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், கோயம்புத்தூரில் என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ரெண்டு மாவட்டம் அப்படி பிரித்து மக்களும் பார்க்கறது இல்லை, என்னாலும் பார்க்க முடியல. அது நொய்யலாக இருந்தாலும் எதா இருந்தாலும் எல்லாமே ரெண்டு மாவட்டத்துக்கு சேர்ந்து இருக்கிறதுனால அப்படியே இங்கே ப்ராஜெக்ட்ஸாக இருந்தாலும் இங்கே இருக்கிற நிறுவனங்கள் அங்கே ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கிற நிறுவனங்கள் இங்கே ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொன்னால் நம்ம சிறு திருத்துளி மேடம் இங்கே வந்திருக்காங்க. கோயம்புத்தூரில் டெக்கேட்ஸ் முன்னாடியே அந்த குளங்கள் எல்லாமே சீரமைச்சிட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நாளில் ஒரு பன்னெண்டு சென்டிமீட்டர் பதிமூணு சென்டிமீட்டர் மழை வந்தாலும் எந்த ஒரு ஃப்ளட்டிங் இல்லாமல் இன்னைக்கு கோவை தாங்கிறதுனா அந்த காலத்தில் சிறுதுளி அமைப்பு மற்றும் நம்ம தமிழ்நாடு அரசு சேர்ந்து புனரமைச்ச அந்த குளங்கள் தான் அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம். இன்னைக்கு வந்து அந்த குளங்கள் எல்லாமே ஸ்மார்ட் சிட்டியில் வந்து ரீடெவலப் செய்யப்பட்டு நம்ம ஸ்மார்ட் சிட்டிஸ் கேட்டகரியில இந்த வருடம் முதலிடம் கோயம்புத்தூர் மாநகராட்சி கிடைச்சிருக்கு. நம்ம டெவலப்டு என்வாயன்மெண்ட், பில்ட் என்வாயன்மெண்ட் கேட்டகரியில் சிறப்பாக லேக்ஸ்க்காக இந்தியா முழுவதும் இருக்கிற ஸ்மார்ட் சிட்டிஸ்லேருந்து கோயம்புத்தூருக்கு வந் வந்து அவங்க பார்த்துருக்காங்க, எப்படி இது டெவலப் பண்ணியிருக்காங்க, எப்படி இது வந்து ரீக்ரியேட் பண்ணலாம். ஸோ இன்னும் மீண்டும் பல்வேறு பார்ட்னர்ஷிப்ஸ் போயிட்டு இருக்கு. வனத்துக்குள் திருப்பூர் பற்றி சொல்லணும்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றிருக்காங்க. இந்த பிளான்டேஷனுங்கிறது ஒரு ஸ்டாண்டலோன் ஈவெண்ட்டாக இல்லாமல் ஒரு மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாற்றிருக்காங்க. அது ஒரு பிளான்டேஷன் ஆர்கனைசேஷன் மட்டும் இல்லாமல் எனக்கு நான் பார்க்குறது வந்து ஒரு நாலேஜ் திங்க் டேங்காக எனக்கு மாறிடுச்சு. நான் வந்த புதுசுலேயே ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணும்போது டிஸ்கஸ் பண்ணாங்க. ஒரு ரிட்டையர்டு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்து எக்ஸ்பர்ட்டாக போட்டு முதல் ரீசர்ச் வந்து ஒரு மரம் நட்டுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், அந்த பிட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அரௌண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அதுக்கு செலவாகுதுன்னா அது ஒரு மரம் நட்டுறதுக்கு ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸாக எப்படி அதை ரெடியூஸ் பண்ணணும். ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு பல்வேறு நாட்டு மரங்கள் அதுக்கான வகை எப்படி இருக்குது, இப்போ வந்து இந்த நம்ம லிட்ரேச்சரில் சொல் சொல்லியிருக்கிற சங்க காலத்தில் வச்சிருக்கிற மரங்கள், இந்த நாலேஜ் பேஸ் பில்டு பண்ணுற ஒரு ஆர்கனைசேஷன், இதோட மதிப்பு வந்து மிக்க அதிகம். ஏன்னா மரம் வந்து யார் வேணால் நட்டலாம், ஆனால் எந்த மரம் நட்டணும், எங்கே நட்டணும், இதோட நாலேஜ் இல்லாமல் நம்ம மரம் நட்டினாலும் அதுக்கான முழு பயன் வந்து நமக்கு கிடைக்காது. அதனால இந்த சயின்ஸ் பார்க்கில் நம்ம இங்கே வச்சிருக்கிற பாம்பு ட்ரீஸோட நம்ம இன்டர்பிரிட்டேஷன் சென்டரும் கட்டியிருக்கோம். அந்த இன்டர்பிரிட்டேஷன் சென்டரில் இந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் நம்ம இப்போது இத்தனை ஒன்பது ஆண்டு காலத்தில் நம்ம வனத்துக்குள் திருப்பூரில் கேதர் பண்ண நாலேஜ் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதில் தான் நம்ம இதோட மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு இருக்கிற ஐநூறு வாலண்டியர்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் இன்னும் நூறு பேருக்கு இந்த நாலேஜ் கொடுத்தால் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஒரு கிரீன் கவர் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக வனத்துக்குள் திருப்பூர் இதில் இதில் வெற்றி அடையும்னு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. திருப்பூர் மாநகராட்சின்னு பார்த்தோம்னா இங்கே பேம்பூ பார்க் இருக்குது, பக்கத்திலே சோலார் பார்க் இருக்கிறது. இன்னைக்கு நிறைய டிஸ்கஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Climate smart cities, carbon neutral cities, அந்த மாதிரி நம்ம போகும்போது தீம் வேஸ்ட் இப்போ இங்கே பார்த்தோம்னா கார்பன் செக்வெஸ்டரிங் ஹையஸ்ட்டாக பண்ணக்கூடிய, ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வகை வந்து பேம்பு. அப்படியே நம்ம சோலார் பார்க், இதெல்லாம் வர காலத்தில் இதோட முக்கியத்துவம் இன்னும் மீண்டும் மீண்டும் it will definitely go on. இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் நமக்கு இன்னும் நிறையா தேவை. இங்கே ஒரு பெஸ்ட் பாசிபிள் ஒரு பிபிபி மாடல் உருவாக்கிருச்சு. எல்லாருமே இதில் ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இருக்காங்க. இதுக்கான சிறப்பம்சம்னு பார்த்தோன்னா இதில் என்ஜிஓஸ் இருக்காங்க, ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க. எல்லாரும் ஒருங்கிணைந்து அவங்க அவங்க பங்கு கொடுத்தா கண்டிப்பாக ஒரு வெற்றிகரமான ஒரு மாடல் உருவாக்கும். இந்த மாடல் வந்து எங்கே வேணால் நம்ம ரெப்ளிகேட் பண்ணலாம். இதுக்கான ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடல் பண்ணி காமிச்சு இன்னைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு கார்பன் சிக்வெஸ்டரிங் ஆக்சிஜன் ஜென்ரேட் பண்ணக்கூடிய மரங்கள் மட்டும் இல்லாமல் அது ஒரு என்டர்டைன் ஸ்பாட்டை எப்போ மாற்ற முடியும், எப்படி மாற்ற முடியும், அங்கே வந்து மக்கள் வந்து ஒரு அம்யூஸ்மெண்ட்டுக்கான வரக்கூடிய ஒரு இடம், அப்படியே நாலேஜ் ஷேரிங்கான ஒரு இடம், எல்லாமே சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு பூங்கா இன்னைக்கு திருப்பூர் மக்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது பண்ணி காட்டிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் சேகருங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம். பார்க் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இந்த ஏரியாவில் இல்லை, ஆனால் இப்போ குழந்தைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபேமிலிக்கு நல்லா டைமிங் பாஸ் பண்ணுறது நல்லா இருக்குது. நல்லா பெனிஃபிட்டாக தான் இருக்குது. குழந்தைகளுக்கு என்டர்டைன்மெண்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் நவீன்குமார். இங்கே பார்க் புதுசாக திருப்பூரில் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்குது. ஜிம்முலாம் ஜிம் மாதிரி எல்லாம் சூப்பராக வச்சுக்கிறாங்க. வந்து எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க கூடலாம் நல்லா என்ஜாயாக இருக்கலாம். வாங்க, எல்லோரும் ஃபேமிலியோடு வாங்க.
முன்னோர் பெரியார் ராசப்ப கவுண்டருடைய நினைவாக அவருடைய மகன்கள் கோபாலகிருஷ்ணன், கிளாசிக் போலா சிவராமன் அவர்கள் மிகப்பெரிய பங்களிப்பாக மூணு கோடி ரூபாய் இதுக்கு நிதி ஒதுக்கி சென்னை சில்க் இருபத்தஞ்சி லட்சம், அதுபோக அரசு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இந்த கிராமத்துக்கு இத்தகைய ஒரு நன்மையான ஒரு மிகப்பெரிய கிராமத்துக்கு ஒரு அடையாளத்தை தேடி தந்தது மட்டுமில்லாமல் இந்த சுற்றுப்புற வட்டார மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கான அம்சமும் கூட. இந்த மூங்கில் வனம் என்பது மிகப்பெரிய கிராமத்துக்கு அடையாளம் மட்டும் இல்லை, ஒரு வரப்பிரசாதம். மூங்கில் வனத்தை உருவாங்கியதுக்கு பிறகு எங்கள் ஏரியாவுடைய வளர்ச்சி, எங்கள் கிராமத்துடைய மக்கள் வருகை அதிகமாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் ஒரு பொழுதுபோக்குங்கிறதுக்கு ஒரு நல்ல அம்சம். அது மட்டும் மூங்கில் என்பது நாட்டில் மழை பொழியறதுக்கும் மற்றதுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கறது, மக்களுக்கு நல்ல செல்வாக்கையும் இந்த ஏரியா நல்லா பசுமையாகவும் இருக்கிறது. உலக வரைபடத்தில் இந்த திருப்பூர் ஒட்டிய இந்த சின்ன குக்கிராமம் இருக்கிறது தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி எங்கள் கிராமம் என்பது இன்றைக்கி எங்கே போய் கேட்டாலும் எங்கள் கிராமத்தை குறித்து சொல்கிறாங்க. அரசாங்கத்திற்கும் இந்த வெற்றி அமைப்பிற்கும் எங்களுடைய கிராமத்து மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது.